உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
Colombia அன்னைக்கு ஒரு தரமான முடிவு எடுத்திருக்குது. இஸ்ரேல் எடுத்த முடிவுக்கு ஒரு ஆப்பனன்ட் முடிவுன்னு சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அர்ஜென்டினாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய சேவிய தீவிரவாதி, அவன் ஒன்னாம் நம்பர் தீவிரவாதி, அவன் என்ன சொன்னான்னா இந்த பலஸ்தீன் மக்களை கொல்ல வேண்டும் என்ற அளவுக்கு பேசிட்டு இருந்தான். அவன் சொன்னான், எங்களது தலைநகரம் டெல்லவில இருந்துச்சுல, இனி நாங்கள் ஜெருசலத்துக்கு மாத்துறோங்கிறான். ஜெருசலம் இஸ்லாமியர்களுடைய புனித பூமி. ஸோ இன்னைக்கு இரண்டு நாடு கொள்கை என்ற அடிப்படையில் வடக்கு ஜெருசலம் மற்றும் முழு பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய இந்த காசா மற்றும் வெஸ்ட் பேங்க் அடங்கிய ஒரு தனி நாடு வந்து பலஸ்தீனுக்கு வேணுங்கிறதான் கோரிக்கை. ஸோ என்ன பண்றான்னா முழு அல் அக்ஸாவை விழுங்கி அதை வந்து தலைநகரமாக மாற்றி அங்கு வந்து தனது தூதரகத்தை கொண்டு போவேன், அதற்கு வந்து நான் உறுதியாக துணையாக இருப்பேன்னு சொல்லிட்டு அர்ஜென்டினாவுடைய தலைவர் சேவியர் பேசிட்டு இருந்தான். இன்னைக்கு கொலம்பியா சொல்லுது, நாங்கள் அதே அல் அக்ஸா இடத்துல, குறிப்பாக வெஸ்ட் பேங்க்ல கூடிய ரமல்லா இடத்துல எங்களது தூதரகத்தை நியமிப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு தரமான பதிலடி கொடுத்துருக்கு. ஸோ கொலம்பியா இன்னைக்கு ஆதரவா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் மூன்று தினங்களாக நடக்கக்கூடிய கவலையான செய்தி என்னன்னா, வெஸ்ட் பேங்க்ல தொடர்ந்து இன்னைக்கு வந்து இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கு, பல்வேறு கைதிகள் நடந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு புல்டோசர்கள், கனரக வாகனங்கள் எல்லாமே வெஸ்ட் பேங்க்ல குறிப்பாக ரமல்லா, ஜெனின் இந்த இரண்டு பகுதிகளை ஆக்கியபைடு பண்ணியிருக்கு. பண்ணி அங்க இருக்கக்கூடிய செட்டில்மெண்ட் வீடுகள் எல்லாம் இடிச்சிட்டு இருக்குது, பல கார்கள் மற்றும் சொத்துக்களை எரிச்சிட்டு இருக்குது. இதுவரையும் கிட்டத்தட்ட நூறு நபர்களுக்கு மேல ஷஹீதாயிருக்காங்க. இன்றைய தேதியில காலையிலிருந்து பனிரெண்டு நபர்கள் ஷஹீதாயிருக்கிறாங்க. இந்த பனிரெண்டு நபர்கள் ஷஹீதுகள்ல குழந்தைகள், பெண்கள் மற்றும் பல நபர்கள், சிறுவர்கள் உட்பட பல நபர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. ஸோ வெஸ்ட் பேங்க்ல இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு அட்டுழியம் வந்து இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ யாருக்கும் கட்டுப்படாமல் எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேங்கிற ஒரு அடிப்படையில தான் இருந்து இன்னைக்கு இந்த போன்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இன்னைக்கு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத நடமாட்டம் மற்றும் மொசாதுடைய செயல்பாடு இன்னைக்கு அதிகமாக இருக்குது. ஸோ சமீபமாக தான் இரண்டு நாளைக்கு முன்னாடி ஈரான்ல அந்த ஃபிளைட் கிராஸ்ல வந்து இப்ராஹிம் ரைசி மரணம் அடைஞ்சாரு. ஸோ இதே வேளையில இன்றைய தினத்துல இதே ஈராக் ஈரானுடைய பகுதியில முக்கியமான ஒரு உளவுத்துறை அதிகாரியா இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து லொரோஸ்தான் என்று சொல்லக்கூடிய பகுதி, ஈரான்ல இருக்கக்கூடிய பகுதி, இந்த பகுதியில இந்த ஈரானுடைய உளவுத்துறை தளபதியா இருக்கக்கூடிய ஒரு நபரை மொசாது சுட்டுக் கொண்டிருக்குது. மறுபக்கம் ஐஎஸ்ஐஎஸ் ஈராக்ல இருக்கக்கூடிய பல பகுதிகள், குறிப்பாக ஒரு பஜார்ல சாலையோரமாக சென்று கொண்டிருந்த ஒரே குடும்பத்தை சார்ந்த ஐந்து நபர்களை வந்து ஐஎஸ்ஐஎஸ் படை இன்னைக்கு வந்து கொலை செஞ்சிருக்குது. ஸோ ஐஎஸ்ஐஎஸ் உடைய எச்சங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ஈராக்ல பெரிய அளவில் துடைத்துரைக்கப்பட்டது. ஆனால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து இந்த ஐஎஸ்ஐஎஸ்ஐ மத்திய கிழக்கு ஃபுல்லாக நடமாட விட்டு பல்வேறு போராளி குழுக்களுக்கு எதிராக போரா ஃபைட் பண்ண வச்சு இன்னைக்கு பல இன படுகொலை செஞ்சுட்டு இருக்குது. ஸோ நம்மளுடைய சந்தேகம் என்னன்னா, இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்துதான் அமீர் அப்துல்லா மற்றும் இப்ராஹிம் ரைசியை கொன்றுக்கு அப்படிங்கிற அளவு நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இரண்டு தினங்களுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு இந்த ஃபிளைட் கிராஷ் நடந்துச்சு. இரண்டு தினங்கள் முடியல அவருடைய இறுதிச் சடங்கு நேற்று நடந்திருக்கு. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஈரானுடைய லொரசஸ்தான் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல இன்னைக்கு ஈரானுடைய உளவுத்துறை தளபதி வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னா, அப்ப தொடர்ந்து மொசாதுடைய இலக்கு என்ன? மொசாதுடைய இலக்கு என்ன நான் சொல்றேன், தெளிவாக கேட்டுக்குங்க. மொசாது மொசாதுடைய இலக்கு என்னன்னா, ஈரானுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியை நிறுத்த வேண்டும். ஈரான் எந்த வகையிலும் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பை ஆக்டிவேட் பண்ணி ரன் பண்ணக்கூடாது. குறிப்பாக நியூக்ளியர் என்று சொல்லக்கூடிய அணு ஆயுதத்தை ஈரான் தன் கைவசம் வச்சுக்க கூடாது. அதற்காக செயல்படக்கூடிய தலைவர்கள் எல்லாத்தையும் சில மாதங்களுக்கு முன்னாடி கொலை செஞ்சிச்சு. அதே மாதிரி இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளை வெப்பன்ஸ் எந்தெந்த நாடுகளுக்கு, குறிப்பாக ஹூதிகள், அன்சார் உல்லாக்களுக்கு, ஹிஸ்புல்லாக்களுக்கு, இன்னும் பல அமைப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய வேலையில இதை சப்ளை செய்ய நியமிக்கப்பட்டிருந்த முக்கியமான தளபதிகளை வச்சு தான் என்ன பண்ணுச்சுன்னா சிரியாவில் இருக்கக்கூடிய டெமஸ்கஸ்ல இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதரகத்தை தாக்குதல் நடத்தி அவர்களை கொலை செஞ்சிச்சு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய கட்டமைப்புகள் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், வளர்ச்சி சம்பந்தமான விஷயங்கள், விடுதலை பலஸ்தீன் சார்ந்த சார்பு நிலைகள் எல்லாத்தையும் டெமாலிஷ் பண்ணக்கூடிய இடத்துக்கு தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போயிட்டு இருக்குது. அந்த அழுத்தங்கள் என்ன ஆகும்னா மூன்றாம் உலக போர் என்ற அளவுக்கு போயிடும் அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. அப்ப நிச்சயமாக தெல்ல தெளிவா தெரியுது, இதற்கு பின்னாடி, அதாவது இப்ராஹிம் ரைசி மரணத்திற்கு பின்னாடி அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்னதான் நீங்க வந்து வானிலை காரணமாக சொன்னாலும் ஈரானுடைய ஐஆர்ஜிசியே அந்த ஃபிளைட் போய் நேராக மோதி கீழே விழுந்து உடஞ்சிருச்சுன்னு சொன்னா கூட அந்த ஃபிளைட் போனது மோதி விழுந்தது எல்லாமே இறைவனுடைய நாட்டம் நடந்திருக்கு. ஆனால் அந்த நிகழ்வுக்கு துணையாக இருந்தது, அது செயல்படுத்தியது இஸ்ரேலா அமெரிக்காவா அப்படிங்கிற ஐயங்களும் கேள்விகளும் இன்னைக்கு எழுந்து கொண்டே இருக்கிறது. அது சார்ந்த விசாரணையை இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் ஆகட்டும், அதே மாதிரி சீன தலைவர் ஜிபிங் ஆகட்டும், வடகொரிய தலைவர் ஆகட்டும், எல்லா நபர்களும் இன்னைக்கு வந்து முழு மூச்சோடு ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை இந்த சம்பவம் நிரூபிக்கப்பட்டு விட்டால் மூன்றாம் உலக போர் உச்சபட்சமாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு எதிராக நடைபெறும். ஸோ அது சார்ந்து தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்த ஐஆர்ஜிசி என்ன பண்ணுது, பல்வேறு இந்த போராட்ட குழுவில் இருக்கக்கூடிய நபர்களை ஒன்று சேர்க்கணும், இன்னும் பல நபர்களை இணைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழைப்பை விடுத்திருக்கு. மறுபக்கம் ஒருவேளை இப்படி நடந்துருச்சுன்னா யூரோப் கண்ட்ரியில் ஏதாவது தாக்குதல் நடத்தப்படுமான்னு சொல்லிட்டு இன்னைக்கு யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் அயன்டோம் என்ற அந்த தொழில்நுட்பம் இருக்குல்ல, வான் பாதுகாப்பு அமைப்பு, இது போன்ற அமைப்பை பல பில்லியன் செலவு செஞ்சு தங்களது நாடுகளையும் சேஃப்டியாக வச்சுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டையும் கொண்டு வந்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழல் என்பது சூழல் என்பது இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அடுத்து நுஸ்ரத் முகாம் மேல சமீபமாக ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு மிகப்பெரிய தாக்குதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. மத்திய காசா, வடக்கு காசா, கான் யூனிஸ், ரஃபா போன்ற பகுதிகளிலையும் ஹமாஸ் விஸ் ஐடிஎஃப் என்ற அளவில் சண்டை என்பது போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில மீண்டும் இந்த ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு ஹமாஸ் மேல ஒரு பாலியல் குற்றச்சாட்டை வச்சிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐஓஎஃப்ல இருக்கக்கூடிய பெண் ராணுவ ப- பயிற்சி பெற்ற இராணுவ வீ- வீரர்கள்லாம் இருப்பாங்கல்ல இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் ஐஓஎஃப்ல. ஸோ இவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இஸ்ரேலுடைய படையோடு ஃபைட் பண்ண முயற்சி பண்ணியிருக்கக்கூடிய வேலையில அந்த பெண் இராணுவ அஹ், வீரர்கள் எல்லாமே கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ கைது செய்யப்பட்டு கண்ணியமான முறையில ஹமாஸுடைய படையால் அது வழிநடத்தப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் உடம்புல கைது செய்யக்கூடிய சமயத்துல ச- பல்வேறு காயங்கள் இருந்திருக்கு. ஏன்னா எதிர்த்தாக்குதல் மற்றும் பல்வேறு இடங்களில் விழுந்திருப்பாங்க போன்ற விஷயங்கள்னால அவங்க உடம்புல காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்திருக்கு. ஸோ இதோட கைது செய்யப்படக்கூடிய சமயத்துல உடையில வந்து மேல் கீழே அஹ், கால் பகுதி ஃபுல்லாக ரத்தம் இருந்திருக்குது. ஸோ இதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வீடியோ ஃபுட்டேஜில் எடுத்து அதை கிராப் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அஹ், இஸ்ரேலுடைய இராணுவ வீரர்கள் கர்ப்பமா இருந்த சில பெண்கள் மேலேயும் இஸ்ரேலுடைய ஹமாஸ் படை வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. அல் கஸ்ஸாம் படை தாக்குதல் நடத்துறது இல்லாமல் அவர்களை பாலியல் வன்புணர்வுக்கு உட்- உட்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ இதுவும் இன்னைக்கு உடைக்கப்பட்டிருக்கு. அதோடைய முழு ஃபுட்டேஜ் வந்து இஸ்ரேலுடைய த தலைமை செயலாளர்களை ஆய்வு செய்யக்கூடிய சமயத்தில் அந்த ஃபுட்டேஜில் அப்படி இருப்பதற்கான ஒரு வாய்ப்பும் ஒரு சான்றும் கிடையாது. எல்லாமே அவர்களுக்கு தற்செ தற்செயலாக போரில் ஈடுபடக்கூடிய சமயத்தில் சண்டையின் பொழுது ஏற்பட்ட ரத்தம் தவிர ஒரு கர்ப்பிணியை கர்ப்பளிச்சனால அல்லது கர்ப்பிணியை எட்டி உதச்சனால வந்த ரத்தமோ அல்லது அஹ், மிகப்பெரிய ஒரு வலியோ வேதனையோ அது கிடையாது. மாறாக இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு தான் வேண்டுமென்றே கர்ப்பிணிகளை கொன்று அந்த சிசு குழந்தையை நசுக்கி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மிருக வேலையை செஞ்சுட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு ஹமாஸ் மேல பழி சுமத்தி ஹமாஸுக்கு பேரு கெடுக்கணும் அப்படிங்கிற வேலையை இஸ்ரேல் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ரஃபாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ ஹஜ்ஜுடைய காலம் ஆரம்பிச்சிருச்சு. பல்வேறு நாடுகள்ல இருந்து இறைவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஹஜ்ஜுக்கு இன்னைக்கு ஹாஜிகள் சென்று கொண்டே இருக்கிறார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற அந்த தக்பீர் முழங்க சென்று கொண்டிருக்கிறார்கள். ஸோ பலஸ்தீன் மக்களுக்கும் ஹஜ் என்பது கடமைதான். அங்கு அவர் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் ரஃபாவில் ஆயிரக்கணக்கான நபர்கள் இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று போன வருஷம் நிய்யத்தை வச்சு பல்வேறு ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க. அதுல ரஃபா எல்லையோரமாக இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு கோரிக்கை வைக்கிறாங்க, நாங்கள் புனித ஹஜ்ஜுக்கு செல்லணும், எங்களை வந்து வழிவிடுங்க, ரஃபாவில இருந்து எங்களை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கோரிக்கையை வைக்கிறாங்க. ஆனா இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு மத வழிபாட்டையும் மத து- சுதந்திரத்தையும் நசிக்கக்கூடிய ஒரு வேலையில இன்னைக்கு செயல்பட்டு கொண்டு ரஃபாவில் இருக்கக்கூடிய பலாயிரக்கணக்கான மக்கள், பலஸ்தீன மக்கள் இருக்கக்கூடியவர்களை வந்து ஹஜ்ஜு செய்யாம இன்னைக்கு தடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ இஸ்லாத்துல முக்கியமான கடமைகளில் ஒன்று ஹஜ். அதை செய்யாம இன்னைக்கு சர்வதேச அளவுல தடுத்து வச்சிருக்குன்னா இது சர்வதேச குற்றங்களில் மிக கொடூரமான ஒரு குற்றமாக காணப்படுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போர் வல்லுந- வல்லுநர்களை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து ஜெர்மன், பிரான்ஸ், நார்வே போன்ற நாடுகள் எல்லாமே ஜெர்மன் நாட்டுல இந்த நெத்தன்யாகு கால் வச்சாங்கன்னா ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில கைதி பிடிவாரண்ட்டை நாங்கள் செயல்படுத்துவோம்னு சொல்லிட்டு செயல்படுத்தும் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நான் சொன்னேன். ஸோ இந்த செய்தியை கேள்விப்பட்ட இஸ்ரேல் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த நாடுகள் மேல நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், இந்த நாடுகள் எல்லாமே யூதர்களுக்கு எதிராக செயல்படுது. எப்படி ஆரம்பத்தில் யூதர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஜெர்மன், பிரான்ஸை இன்னைக்கு யூதர்களுக்கு எதிராக செயல்படுது அப்படின்ற வேலையில ஜெர்மன்ல இருக்கக்கூடிய முனிச் என்ற நகரத்துல இஸ்ரேலுடைய தூதரகத்தின் மேல சில நபர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதல் யார் நடத்தினா, எதற்கு நடத்தினா அப்படிங்கிற காரணங்கள் இன்னைக்கு ஜெர்மன் அரசு ஆராய்ந்து இன்னைக்கு ஆய்வு செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையில இஸ்ரேலுக்கு எதிராக ஜெர்மன்ல சில கிளர்ச்சிகள் வெடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வெடிச்சியுடைய அந்த வெடி அந்த கிளர்ச்சியுடைய நீட்சியாகத்தான் இந்த ஜெர்மன் அரசு இந்த முடிவுக்கு வந்திருக்கு. அதாவது ஐசிசியுடைய அந்த உத்தரவை நாங்கள் அமல்படுத்துவோம், நெத்தன்யாகு இந்த இங்கே வந்தால் நாங்கள் உறுதியாக கைது செய்வோம் என்ற ஒரு முடிவுக்கு போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட செய்தி, குறிப்பாக சென்னையில் நடந்த செய்தி ஒன் இண்டியா இது பதிவு செஞ்சிருக்கு இன்னைக்கு காலையில். என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய புரசைவாக்கம் இருக்குல்ல, இங்கே வந்து என்ஐஏ உடைய முகமை இருக்குது, அங்கே வந்து அதோடைய அலுவலகம் இருக்கு. இந்த அலுவலகத்திற்கு நேற்றைய தினம் ஒரு ஹிந்தியில பேசக்கூடிய ஒரு நபர் கால் பண்ணி உடனடியாக நாங்கள் வந்து மோடியை கொல்ல போகிறோம், மோடியை வந்து நாங்கள் சாகடிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டானாமா. கட் பண்ண பின்னாடியே என்ஐஏ என்ன பண்ணியிருக்குன்னா, சென்னை மாநகராட்சி காவல் ஆ ஆணையத்திற்கு இந்த செய்தியை வந்து சொல்லியிருக்கு. ஸோ மாநகராட்சி காவல் ஆணையம் என்ன பண்ணியிருக்குன்னா, உடனடியாக வந்து இதை ஆய்வு செஞ்சு இந்த யார் ட்ராக் கால் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நம்பரை வச்சு ட்ராக் பண்ணி அந்த நம்பர் யாருன்னு சொல்லக்கூடிய ஒரு விசாரணையில் ஈடுபட்டிருக்குது. ஸோ இன்னைக்கு ஐந்து கட்ட தேர்தல் என்பது முடிஞ்சிருச்சு, ஐந்தாம் கட்ட தேர்தல் என்பது முடிஞ்சிருச்சு. ஆறாம் கட்ட ஏழாம் கட்ட தேர்தல் வந்து இன்னைக்கு தீவிர பிரச்சாரத்தில் மோடி செயல்பட்டு இருக்கிறார். ஸோ இந்த வேலையில இந்த கொலை மிரட்டல் என்பது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக காணப்படுது அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து தான்சானியா என்ற நாடு எல்ஜிபிடி கியூ பிளஸ் என்று சொல்லக்கூடிய ஓரின சேர்க்கையாளர்களை நாங்கள் தடை செய்கின்றோம் என்ற அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக கொடுத்திருக்கு. ஸோ இதற்கு முன்னாடி பெரு என்ற நாடு எல்ஜிபிடி கியூ என்ற இந்த வகுப்பை சார்ந்தவர்கள் இந்த ஓரின சேர்க்கையாளர்களுக்கு தடை விதிக்கின்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரவு கொடுத்துச்சு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு தான்சானியா வந்து இந்த அறிவிப்பு கொடுத்திருக்கு. அறிவிப்பு மட்டும் கொடுக்கல, மேலும் இதில் செயல்படக்கூடியவர்கள், அமைப்பாக இருக்கக்கூடியவர்களுக்கு இப்படி செயல்பட்டால் முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படும் சொல்லக்கூடிய ஒரு முடிவை நோக்கியும் போயிருக்கு. நிச்சயமாக ஆரோக்கியமான ஒரு செயல்னு சொல்லலாம். புட்டின் ஆரம்பிச்சு வச்ச விஷயம் நான் நான் வந்து இதை பார்க்குறேன். ஏன்னா ஒரு இரண்டு மாதங்கள் அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் வந்து புட்டின் வந்து இந்த கருத்துக்களை அதிகமாக வெளியிட்டார். நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். புட்டின் என்ன சொல்லுவார்னா, இந்த எல்ஜிபிடி கியூ ஓரின சேர்க்கையாளர்களை எங்களது குழந்தைகளை நெருங்காதீர்கள் என்ற இந்த வார்த்தையை பலமுறை பயன்படுத்தி இருக்கிறார். ஸோ எல்ஜிபிடி கியூக்கு எதிராக இவர்கள் அமைப்பாக இருந்தாங்கன்னா அவங்க தீவிரவாதம் என்றாலே அமைப்பு என்ற அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ரஷ்யாவில் வந்து சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்குது. ஸோ இந்த அளவு வந்து இன்னைக்கு புட்டின் பார்க்கக்கூடிய வேலையில தொடர்ந்து இன்னைக்கு பெரு, நான் சொன்ன மாதிரி இந்த தான்சானியா போன்ற நாடுகள் வந்து எல்ஜிபிடி பிடி கியூக்கு எதிராக செயல்படும். எதிராக என்பது அவர்களை கொடுமைப்படுத்தணும், கொல்லணும், அழிக்கணும் அப்படி கிடையாது. இந்த நிலையை நீங்கள் மாற்ற வேண்டும் அல்லது மருத்துவ ஆலோசனைக்கு போகணும் அப்படிங்கிற நிலையை நோக்கி போயிருக்கு. பாகிஸ்தான் இடையில வந்து தீர்மானமாக அதிகாரப்பூர்வமாக இந்த விஷயங்களை வந்து பதிவு செஞ்சிச்சு. ஓரின சேர்க்கையாளர்களை வந்து நாங்கள் தடை விதிக்கிறோம் சொல்லக்கூடிய உத்தரவு கொடுத்துச்சு. மேலும் பல்வேறு நாடுகள், ஆப்கானிஸ்தான்ல ஆல்ரெடி இருக்கிற சட்டங்கள் தான் இஸ்லாமிய ஷரியத் சட்டம்னால அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் யூரோப் கண்ட்ரியில இன்னும் பல்வேறு நாடுகள்லையும் இது இந்த செயல்பாடை நோக்கி போவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு ஆரோக்கியமான நிலைப்பாடாக நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.